இன்றைக்கி சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் தக்காளி தொக்கு பண்ணிடலாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு பழுத்த பழமாக ஒரு 4 தக்காளி எடுத்துருக்கேங்க. நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதோடவே அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மைய அரைச்சிடலாம். எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பேன் வச்சுருங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் நறுக்குன ஒரு 4-5 போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்டியான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.